எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருக்கு உயர்கல்வி அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். அதாவது எல்லாரும் படிக்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு பள்ளி படிவத்தோட வந்து ப பள்ளி பருவத்தோட படிப்பை நிப்பாட்டிட்டு வேலைக்கு போயிடுறாங்க. சில பேர் அதுக்கு மேலே தொழிற்கல்வி அந்த மாதிரி படிக்கிறாங்க. சில பேர் ரொம்ப உயர்கல்வி படிக்கிறாங்க. இப்போ நம்ம ஜாதக ரீதியாக உயர்கல்வி அப்படிங்கிறது யாருக்கு அமையும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கல்வி அப்படிங்கிறது ஒரு அறிவு தான். அறியாமை அப்படிங்கிற இருள் போகணும் அப்படின்னா கல்வி அப்படிங்கிற அந்த அறிவு வந்து வளரணும். அப்போ தான் அறியாமைங்கிற இருள் வந்து போகும். அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டுறதை விட ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் நல்லது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த மாதிரி அந்த எழுத்தறிவிக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு நல்ல செயல். ஏன்னா வந்து கல்வி வந்து அவங்களுக்கு அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கி நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். இப்போ ஜாதக ரீதியாக யார் யாருக்கெல்லாம் உயர்கல்வி அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ கல்வி அப்படின்னா நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து எந்தெந்த கிரகங்களை பார்க்கணும் அப்படின்னா, கல்விக்கான கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மெயினாக வந்து புதன் கிரகம்தான். புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை, அந்த சாதுரியமான இதுக்கெல்லாம் காரணம் வந்து புதன் தான். கல்விக்கான கிரகம் மெயினாக புதன், குரு, சூரியன். இந்த கிரகங்கள் எல்லாம் நல்ல சுபபலம் பெற்றிருக்கும் பொழுது ஜாதகர் நல்ல உயர்கல்வி கற்பார். சூரியனும் புதனும் நல்ல சுபபலத்தோடு இருக்கும் பொழுது புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்றது நல்ல கல்வி ஜாதகருக்கு கிடைக்கும். இந்த கிரகங்கள் வந்து கல்விக்கு காரகமான கிரகங்கள். பாவகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாம் பாவகம், நாலாம் பாவகம், ஐந்தாம் பாவகம் மற்றும் ஒன்பதாம் பாவகம் இதெல்லாம் கல்விக்கான பாவகங்கள். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஆரம்ப நிலை கல்வியை ஒரு குறிக்கும். ஒரு ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு கீழே ஒரு எலிமெண்டரி ஸ்கூல்னு சொல்கிற அந்த ஆரம்ப நிலை கல்வியை குறிக்கிறது வந்து அந்த இரண்டாம் பாவகம். நாலாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு உயர்நிலை கல்வியை குறிக்கும். அஞ்சாம் பாவகம் அவங்க எந்த துறையில் வரலாம் அப்படிங்கிறத கூட நிர்மாணிக்கும் ஐந்தாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு பட்ட மேற்கல்வி அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்க வாங்கக்கூடிய பட்டங்கள், அந்த டிகிரி அதெல்லாம் வந்து தெரிவிக்கிறது ஒரு உயர்கல்வியை ஒன்பதாம் இடம். இப்படி ஜாதகத்தில் இந்த நான்கு பாவகங்களும் கல்விக்கானது. இரண்டு, நாலு, ஐந்து, ஒன்பது. இதில் இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து நல்லா வந்து ஐந்தாம் இடம் வந்து நல்ல ஒரு ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்தால் பல துறைகளில் கூட அவங்க சாதிக்க முடியும். ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் கூட அவங்க வந்து சாதிக்க முடியும். இரண்டாம் பாவகம் ஆரம்ப கல்வின்னு பார்த்தோம். நாலாம் பாவகம் உயர்கல்வி. இப்போ வந்து லக்னமும் நாலாம் பாவகமும் சம்மந்தப்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் நல்ல உயர்கல்வி படிப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த புதன் குரு அதெல்லாம் நாலாம் பாவகத்தோடு சம்மந்தப்படும் பொழுதும் ஜாதகர் வந்து நல்ல ஒரு உயர்கல்வி கற்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஐந்து ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி பலம் பெறும் பொழுது நிச்சயமாக அவர் வந்து பல்வேறு கலைகளை கற்று ஒரு வித்தகராவார் அப்படிங்கிறத ஐந்தாம் இடம் தெரிவிக்கும். இந்த புதன் இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்பது பன்னெண்டு அதோடு சம்பந்தப்படும் பொழுது ஜாதகர் வந்து வெளிநாட்டில் போய் கல்வி கற்பார். பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டை தெரிவிக்கக்கூடியது. புதன் வந்து ஒன்பது பன்னெண்டோட சம்பந்தப்படும் பொழுது ஜாதகர் வந்து ஒரு அயல் நாட்டில், நிறைய பேர் இப்போ எம்எஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு யூஎஸ் எல்லாம் போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு உயர்கல்வி வெளிநாட்டில் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா ஒன்பதும் பன்னெண்டும் சம்மந்தப்பட்டிருக்கணும், அதோட புதனும் சம்மந்தப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ இதில் வந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த மாதிரியான கல்வியை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன் வந்து ஒரு நிர்வாகம் சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பை கொடுக்கும். சந்திரன் அப்படிங்கிறது ஒரு உணவு திரவம் சம்பந்தமான ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு அந்த மாதிரி படிப்பெல்லாம் சந்திரன் பலமாக இருக்கும் பொழுது அவங்க படிக்க முடியும். அடுத்தது செவ்வாய் கிரகம் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் தரக்கூடிய படிப்புகள் அப்படின்னா செவ்வாய் வந்து மருத்துவத்துக்கான படிப்புகள், ஒரு ஸ்போர்ட்ஸில் அந்த இதுலெல்லாம் வந்து ஆன படிப்புகளை வந்து செவ்வாய் வந்து தரும். அடுத்தது வந்து புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பேங்கிங், ஒரு அக்கௌண்டன்சி, ஒரு அச்சகத்துறை, ஆடிட்டிங் அந்த மாதிரி படிப்புகளை புதன் கிரகம் தரும். அடுத்தது குரு கிரகம் அப்படின்னு எடுத்துட்டா ஒரு கோல்டு சம்மந்தப்பட்ட படிப்பு, தங்கம் சம்மந்தப்பட்ட படிப்புகள், அப்புறம் ஒரு ஆசிரியத்துறை, ஒரு வக்கீல், சட்டத்துறை, நீதி நேர்மை அதெல்லாம் வரக்கூடிய ஒரு சட்டத்துறை, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட படிப்புகளை குரு பகவான் தருவார். அடுத்து சுக்கிரன் அப்படின்னா கலைத்துறைன்னு எடுத்துக்கணும். இப்போ இந்த சினிமா சினிமா சம்மந்தப்பட்ட படிப்புகள் எல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான். சுக்கிரன் வந்து கல்வி என்ன என்ன மாதிரி கல்வியை தருவாருன்னா டெக்ஸ்டைல் சம்மந்தமாக தருவார், இந்த துணிமணி அந்த இதெல்லாம். அப்புறம் அழகு அழகு சார்ந்த கல்வி, நிறைய பியூட்டிஷியன் கோர்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க, அழகு சார்ந்த கல்வி அந்த இது. வாகனம் தொடர்புடைய ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் அந்த மாதிரி படிக்கிறாங்க, வாகனம் தொடர்புடைய கல்விகளை எல்லாம் சுக்கிரன் தருவார். சனி பகவான் என்ன மாதிரி கல்வியை தருவார்னா தொழிற்கல்வின்னு தான் எடுத்துக்கணும். இன்ஜினியரிங், இரும்பு சம்மந்தப்பட்டது, ஒரு கணிப்பொறி கல்வி, ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷன், ஒரு உடல் உழைப்பை இதுவாக கொண்ட கல்வி, அதெல்லாம் வந்து சனி பகவான் தருவார். ராகு பகவான் அப்படின்னா ஒரு ஆராய்ச்சி துறையில் கல்வியை தருவார். கேது பகவான் அப்படின்னா அவர் வந்து ஒரு தத்துவம், யோகா, தியானம், ஆன்மீகம் அது சம்மந்தப்பட்ட கல்வியை வந்து கேது பகவான் தருவார். இந்த மாதிரி நம்ம கிரகங்கள் தர்ற கல்வி என்ன அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து எந்த கிரகம் வந்து கல்வியில் தடையை ஏற்படுத்தும் அப்படின்னா சுக்கிரனும் ராகுவும் சம்மந்தப்படும் பொழுது கல்வி தடை ஏற்படலாம். அந்த தசாபுக்திகளில் சுக்கிரன் ராகு வந்து கல்வி தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். இப்போ கல்வி நல்லா வரணும் அப்படின்னா நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சரஸ்வதி மற்றும் ஹயக்ரீவரை வழிபாடு செய்யும் பொழுது ஒரு தடையான படிப்பு கூட தொடரும். ஹயக்ரீவர் வழிபாடு நல்லது.
இப்போ நாம் இந்த பதிவில் வந்து நம்ம கிளியராக யாருக்கு உயர்கல்வி அப்படிங்கிறத பார்த்தோம். புதன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். புதன் வந்து ஒரு தகவல் தொழில்நுட்பம் அதெல்லாம் பயிலுவாங்க அப்படின்னா மிதுனம் அந்த மாதிரி காற்று ராசிகளில் இருக்கும். அந்த மாதிரியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதன் வந்து நல்ல வலிமையாக இருக்கணும் உயர்கல்வி பெறணும் அப்படின்னா ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், கேந்திரத்தில் இருக்கலாம், திரிகோணத்தில் இருக்கலாம், திக்பலத்தோடு இருக்கலாம். இந்த மாதிரி புதனுடைய வலிமையை வச்சு தான் நம்ம வந்து உயர்கல்வியை தீர்மானிக்கணும். பாவகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு உயர்கல்வி ஒன்பதாம் இடம் வந்து ஒரு பட்டம், பட்டம் மேற்படிப்பு கல்வி அந்த இதை பார்க்கலாம். பன்னெண்டு அப்படிங்கிறது ஒரு ஆராய்ச்சி, ரிசர்ச் அதெல்லாம் வந்து பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டது. நீங்களும் உங்களோட ஹாரோஸ்கோப்பை எடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல உயர்கல்வி அப்படின்னா இதை இந்த பாவகங்கள் வலிமையாக இருக்கா, இந்த கிரகங்கள் நல்லா இருக்கா அப்படின்னு பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.